யாழ் மாவட்டத்தில் வெள்ள பாதிப்புக்கு உட்பட்ட வீடுகளை சுத்தம் செய்ய முப்பத்தி ஆறு கோடி ரூபாயை அதிகாரிகள் விடுவித்த நிலையில் அந்த அளவுக்கு யாழ்ப்பாணத்தில் வெள்ள பாதிப்பு இல்லை என தமிழ் தேசியம் சார்ந்த எதிர்க்கட்சி முகக்கள் சொல்வது இப்போது அசாதாரணமாக வருகின்றது. மழை வெள்ளம் புகுந்த வீடுகளை துப்புரவு செய்யவென, அதாவது அவசரமாக சுத்திகரிக்கவென ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசாங்கம் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்க முடிவு செய்தது. அதன் அடிப்படையில் கிராம மட்டத்திலிருந்து தரவுகள் ஒவ்வொரு பிரதேச செயலகங்கள் வாரியாக கோரப்பட்ட நிலையில் உண்மையில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் விவரங்களை கள ஆய்வு செய்து வழங்குவதற்கு பதிலாக தம்முடைய பணியக பதிவேடுகளில் இருந்த குடும்பங்களின் விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு அதிகாரிகள் அனுப்பியதாகவும், இந்த தரவுகளின் அடிப்படையில் யாழ் மாவட்ட செயலகம் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை விடுவித்ததான குரல்களை தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் முகங்கள் மற்றும் அவர்களின் ஊடக ஆதரவாளர்கள் வெளியிட்டுள்ளனர். முன்னரெல்லாம் வடக்குக்கு நிவாரணம் வழங்கவில்லை என குரல் கொடுக்கும் இதே முகங்கள் இப்போது யாழில் தேவையற்ற வகையில் அதிக நிதி ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டதாக குரல் கொடுப்பது ஒரு மாற்றமாக வந்திருக்கின்றது.